ஹலோ நண்பர்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, எங்கே போயிட்டுருக்கேன்னா, நம்ம சாத்தனூரில் இருக்க கல்மர பூங்காவுக்கு தான். அண்ட் இது என்னான்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இது வந்து இது ஒரு மவுண்ட்டு. என்னென்னா இது வந்து பேக் வந்து என்ன மிஸ் ஆயிடுச்சு, எங்கேன்னு தெரில. அதனால் இந்த கிம்பிளை வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இந்த கிம்பிளை அது கிம்பிள் சொல்ல வைக்காது, ஒரு செல்ஃபி ஸ்டிக் மாதிரி கொஞ்சம் நிறைய ஃபியூச்சர் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வைக்கிறதுக்கு இடம் இல்லை. சரி, இதில் மவுண்ட் பண்ணி இப்படி நடுவில் சென்டராக வச்சிடலாம் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ரெண்டுமே வந்து மேல் மவுண்ட்டு போல். எப்போவுமே வந்து ஒரு மேல் மவுண்ட்டில் ஃபீமேல் மவுண்ட்டை வச்சு தான் மவுண்ட் பண்ண வைக்கும். அது இதில் இதுவுமே மேல் மவுண்ட்டு, அதில் இருக்கிறதுமே மேல் மவுண்ட்டு. அதனால் வந்து வைக்க முடில. இது வந்து கூத்தூர். என்னோடய லெவன்த்து டுவெல்த்து படிக்கும் போதெல்லாம் வந்து நான் என் ஸ்கூலுக்கு இங்கே வந்து தான் பஸ் ஏறுவேன். எங்கள் ஊருக்கு வரும், ஆனால் வந்து காலையிலேயே ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க, நைட்டு ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. அதனால் ஈவினிங் எங்கள் ஊர் பஸ்ஸில் வர வைக்காது. அதனால் பைக் எடுத்து வந்து இந்த ஊரில் போட்டுட்டு தான் போவேன் நான். இதுதான் பெரியமிசையோட எண்டு. அடுத்து வந்து இலுப்பக்குடி. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ரூட்டில் நான் வரேன். ஸ்கூல் படிக்கும்போது வந்தது. காலேஜ் ஃபுல்லாக அரியலூர்லேருந்து கிளம்பிட்டேன் நான். அரியலூர்லேருந்து போகிறது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் கைஸ். இப்போ வந்து எங்கள் ஊரில் எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து தொட்டி பாலம் வரப்போகுது. கொட்டுற டேம்லேருந்து டேரெக்டாக வர வாட்டர் வந்து ஒரு இடத்துல ரிவரை கிராஸ் பண்ண வர்றதுக்கு வந்து தொட்டி பாலம் கட்டியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஃப்யூச்சரில் ஃப்யூச்சரில் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் சம்மந்தப்பட்ட மாதிரி வரும். சொன்னேன்ல கைஸ், தொட்டி பாலம் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸ்லோ பண்ணி கூட காட்டுறேன். இதுதான் வந்து தொட்டி பாலம். தொட்டி பாலம் இப்படி வந்து இப்படி ஏறி போகும். நடுவில் வந்து இது எந்த ஊர்னால் சாத்தனூர். இந்தா இந்த ஊரில் தான் பார்த்தீங்கன்னா கல்மர பூங்கா இருக்குது. நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கல்மர பூங்காவுக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். எப்படிலாம் சேஞ்ச் ஆகிருக்கு என்னெல்லாம் தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. சாத்தனூர் சுற்றுலாத்தலம், கல்மர பூங்கா, தேசிய கல்மர பூங்கா.
முன்னெல்லாம் வந்து ரோடு கிடையாது, ரோடு போட்டிருக்காங்க போல். நான் வரும்போது ரோடு இல்லை, வந்து கல் ரோடு மாதிரி தான் இருந்துச்சு. பெரிய ஏரி போல். கொட்ரா டேமும் இந்த மாதிரி தான் இருக்கும். கொட்ரா டேம் வந்து அந்த சைடு தான் இருக்கும். இப்படி தான் வருதா? இந்த பக்கம்தான் வருது. நம்ம ஊரில் இருந்து அந்த சாத்தனூர்லேருந்து டேரெக்டாக அந்த ஒரு பாதை வந்துச்சுங்களா, அதுலேருந்து ஸ்ட்ரைட் ரோடு எங்கேயுமே கட் ஆக தேவை. ஸ்ட்ரைட் ரோடாக வந்துட்டு இருந்தோம்னா கல்மர பூங்காவுக்கு எடுத்துகிட்டு போயிடும் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ நானே கரெக்டாக போகிறேன்னான்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். ஐயோ தப்பாக கிப்பா வந்துட்டேனா? நானும் சீன் போட்டு நானே தப்பாக வந்து ஐயோ இந்த ரோடு தான் நினைக்கிறேன். திருப்பியும் தப்பாக கிப்பா போக போகிறேன். ஓகே, ஆ வந்துட்டோம் கைஸ், கரெக்டாக வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாத்தனூர் கல்மர பூங்கா. அண்ட் ஆப்போசிட்லேயே வந்து மியூசியம் இருக்கும். பெரம்பலூர் மாவட்டமாச்சு சாத்தனூர் கல்மர படிவங்க பராமரி. இதான் கைஸ் கல்மர பூங்கா. பாருங்கள், இதுதான் அந்த மரம். மரம் விழுந்து கல்லாக மாறினது. அந்த முழு மரமே வந்து பார்த்திங்கன்னா கல்லாக மாறிடுச்சு. உங்களை பார்த்தாலே தெரியும். அண்ணன் வந்து என்னென்னு பார்த்துட்டு போகிறாரு. அங்கே பாருங்கள் என்னென்ன எழுதியிருக்காங்கன்ட்டு அந்த போர்டில்.
என்ன போட்டிருக்காங்கன்னா, ரெண்டு கோடி ஆண்டுகள் பழமையான கல்மரம். இடம் வந்து திருவக்கரை விழுப்புரம் மாவட்டம். திருவக்கரை விழுப்புரம் மாவட்டமா? இது வந்து ரெண்டு கோடி வருஷத்துக்கு முன்னாடி வந்த மரம் போல். ஸ்டோனுங்க, இது கல்லாக மாறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த மரத்தோட படிமன்லாம் இருக்கும். ஆனால் வந்து இது கல்லாயிருச்சு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா டீட்டெயிலாக பாருங்கள். இது வந்து இந்த மரம் தான். மரம் வந்து பார்த்திங்கன்னா கல்லாயிருச்சு.
வாங்கிட்டு வந்து போகிறவனு சொல்லாமல் கூட போகிறானுவ. அப்புறம் என்ன?
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சாத்தனூர் கல்மர பூங்கா. இது வந்து ரெண்டு கோடி வருஷத்துக்கு முன்னாடி வந்து திருவக்கரை விழுப்புரம் மாவட்டம் அந்த பகுதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கல்மர பூங்கா. அதாவது மரம் வந்து கல்லான படிவம். இன்னும் நிறைய படிமம் இருக்குது. நீங்களை பார்த்தாலே தெரியும், ஏதோ வந்து ஒரு கொம்பு மாதிரி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து அந்த பகுதி. இது வந்து சாத்தனூர் குடிகாடு கிராமத்துலேருந்து எடுத்து வந்தப்பட்ட படிமமா. இங்க பாருங்க, உண்மையிலே கல்லாக தான் மாறி இருக்கு. ஆனால் இது வந்து மரம். என்ன திறந்துருக்கு. அஞ்சு ரூபா கல்மர பூங்கா பார்க்க அதில் போட்டிருக்கு.
இது வந்து அருங்காட்சியகம் சிறுவர் மியூசியம் போட்டிருக்கு. அந்த அளவுக்கு மெயின்டைனே பண்ணாத மாதிரி இருக்குது. பட் ஆனால் லொக்கேஷன் சூப்பராக இருக்குது, மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. பாருங்க நண்பர்களே, ஏதோ வந்து படிமம்லாம் வச்சுருக்காங்க. நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி நெத்த மாதிரிலாம் இருக்குல்ல. இதை பாருங்க, இதை உடச்சிருக்காங்க. இது உள்ளார பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இது மாதிரி இருக்குது. நிறைய விஷயம் சுற்றி தான் வச்சுருக்காங்க போல், உள்ளார என்ன வச்சுருக்காங்கன்னு தெரில. இதோ இங்கே ஒரு படிமம் இருக்குது. இது வந்து ஏதோ ஒரு நெத்தை தான் நினைக்கிறேன். நெத்தையா இல்லை என்னன்னு தெரில. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான படிமங்கள் எல்லாம் நிறையா இங்கே இருக்குது. இன்னும் கூட காட்டுறேன் நான். ஓகே, இதை போட்டிருக்கு. ஆனால் உள்ளார பார்த்தீங்கன்னா அந்த நிறைய படிமம் இருக்குது கைஸ். அரியலூர் பெரம்பலூர் பகுதி வந்து கடலாக இருந்ததற்கான ஆதாரங்கள் வந்து நிறையா இங்கே இருக்குது. மியூசியம் இது. இங்கெல்லாம் வந்து ஏதோ ஏதோ ஒரு இதெல்லாம் புதைச்சிருக்க மாதிரி இருக்குது. இருங்க என்னன்னு பார்ப்போம். ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான கல்லுங்க. ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான கல் வந்து புதைச்சிருக்காங்க.
சரி, நான் உள்ளே மட்டும் தான் இருக்கும், சைடில் மட்டும் தான் வச்சுருக்காங்கன்னு நினச்சேன். இங்கே நடுவு நடுவில் வந்து பதிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு இது. ஆனால் இது வந்து பராமரிப்பு இல்லாமல் இப்படி பேந்துட்டு கிடக்கு. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு முட்டை மாதிரி இருக்குது. சரி, அண்ணன் சொன்னார், அண்ணன் சொன்னதுனால வந்து சரி ஒன்றும் இருக்காது அதனால் போயிடலாம்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா நிறைய விஷயம் இருக்குது இங்கே. இந்த படிமங்கள்லாம் மண்ணுக்குள்ளே வச்சுருக்காங்களே. குழந்தை குழந்தைங்க விளையாடும்போது கீழே விழுந்தா அடி பயங்கரமாக விழும். ஒன்று இங்கே மண்ணை கிளியர் பண்ணிட்டு இந்த மாதிரி கல் போட்டு நடு நடுவில் பார்க்குற மாதிரி வச்சுருந்தா கூட ஓகே. ஆனால் நடுவில் நடுவில் மண் போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தவறி விழுந்தால் தலையில் தான் அடிபடும். பார்த்து அதை வந்து ஒரு வ்ளாக் மாதிரி எடுத்தாச்சு. அந்த வீடியோ வந்து நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். So date stay tuned. Okay நண்பர்களே, ஃபைனலாக வந்து நாம் கல்மரா பூங்கா வந்து அதில் வீடியோ எடுத்துட்டோம். அந்த வீடியோ நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுவோம். ஓகே, பாய் பாய் கல்மர பூங்கா. மறுபடியும் மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக வந்து நீ இருக்கிற இடம் வந்து ஒரு காலத்தில் டூரிஸ்ட் நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கு இந்த வீடியோ கூட காரணமாக இருக்கும். கைஸ், சாத்தனூர் கல்மர பூங்காவை நான் வந்து காமிச்சிருப்பேன். அண்ட் இந்த இடம் வந்து அந்தளவுக்கு வந்து வெளியே யாருக்கும் தெரிய மாட்டேது கைஸ். நம்ம லோக்கலில் இருக்கிறவங்கள தவிர மீதி யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நேராக வந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்டு போங்க. உண்மையிலுமே வந்து ஒரு பெஸ்ட் அனுபவமாக இருக்கும்.